எல்லாம் முடிந்த பிறகு. வெயிலில் நின்றாள், அவளுக்கு நிழலாக நின்றேன். வேறெங்கோ சென்றாள், அவள் வாழ்வில் நிழலாக தொடர்ந்தேன். மனதை விடாமல் தினம் தொட்டு, மேனி தொடாத காதல் பட்டு, மொழி வெட்காத கவிதை கட்டு நான் தந்தேன் வெட்கம் விட்டு. அவள் நெஞ்சில் பூத்த புன்னகைகள் மழை தொடாமல் கரைந்து போனது, மழை பெய்தாலும் உலர்ந்து போனது. அவள் பார்வையில் ஒளி எழுந்தது, அது என் இருளை மறைக்கவில்லை. ஒரு வெளிச்சம் தரவில்லை, வெளிச்சத்தின் தரவுகளே இல்லை. நான் பார்த்த நிலவு அவள், மனதில் பூத்த நினைவு மகள், ஒரு சூரியன் அவளுக்கு தெரியவில்லை. நகரும் காலம் கையில் நழுவியது, காதல் பார்த்த கன்னம் கருகியது, பிடிக்க நினைத்த விரல்கள் விலகியது. சில நினைவுகள் ஏட்டில் பதிந்தன, பல கவிதைகள் புதிதாக புனைந்தன. என் கனவுகள் காற்றில் பறந்தன, அவள் பெயரை சொல்லி விழுந்தன. விட்டுச் செல்ல பூமியில் எனக்கு ஏதுமில்லை, தொட்டுச் செல்ல உண்மையில் உனக்கு விருப்பமில்லை, எடுத்துச் செல்ல என்னிடம் ஏராளம் உண்டு, ஆனால் காதலின் காதலை மட்டும் கவர்ந்து போகிறேன், அவளின் சிரிப்பை மட்டும் அவளிடமே விட்டுச் செல்கிறேன். நான் விழுந்த இடத்தில் ஒரு புல்லும் முளைக்கும், அவள் பெயரை மெல்லச் சொல்வது போல இருக்கும். எனவே இக்கவிதையின் கடைசி வரி. என் சுவாசம் முடிந்த நாளில் என் காதல் முடியப் போவதில்லை, ஒரு மரணம் தொடங்கிய நொடியில் அவள் வெறுப்பு தொடரப்போவதில்லை. ஆனால் அந்த வெறுப்பு கூட உயிரோடு இருந்தது ஊருக்கு தெரிய வேண்டாம், உலகம் அறிய வேண்டாம். அமைதியான அவள் வாழ்வில் மௌனமான என் நேசம் மறைந்து விட வேண்டும், ஒரு பாசம் உறைந்து விட வேண்டும். ஆகவே நான் இறந்த பிறகு என்னை புதைத்து விடாதீர்கள். என் காதல் கல்லறையில் வளர்ந்தாலும் வளர்ந்துவிடும் செடியாக. எனவே எல்லாம் முடிந்த பிறகு எரித்து விடுங்கள், ஒரு அணுவும் எழுந்தாலும் கருகிவிடும் சாம்பலாக.